அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, எதை கூறி அல்லாஹ்வை நாம் அழைத்தால் நம்முடைய நாட்டங்கள் தேவைகள் நிறைவேற்றப்படுமோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூரா, இன்னும் இஸ்முல் ஆலம் என்ற வார்த்தை எது என்பதனை பற்றி இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலேயே சிறப்பித்து கூறப்பட்ட அந்த ஒரு அற்புதமான சூரா எதுவென்றால் ஆயத்துல் குர்ஸி. இந்த ஆயத்துல் குர்ஸி எப்படிப்பட்ட ஒரு சூரா என்றால், இதில்தான் இஸ்முல் ஆலம், அல்லாஹ்வினுடைய இஸ்முத்தாத் என்ற வார்த்தை அடங்கி இருக்கிறது என்று நிறைய நபர்கள், இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குறிப்பிடுகிறார்கள். இன்னும் அந்த இஸ்முல் ஆலம் என்ற வார்த்தை எப்படிப்பட்டது என்றால், இஸ்முல் ஆலம் என்ற வார்த்தையை எவர் ஒருவர் ஓதி அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் அதை அல்லாஹ் நிறைவேற்றாமல் இருக்கவே மாட்டான். ஆனால் இஸ்முல் ஆலம் என்ற வார்த்தையை அல்லாஹ் எங்குமே குறிப்பிடவில்லை, இந்த ஆயத்துல் குர்சியில்தான் குறிப்பிடுகிறான் என்று நிறைய வரலாற்று ஆசிரியர்கள் இன்னும் பல சஹாபாக்கள் கூறியிருக்கிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த ஒரு அற்புதமான சூரா சூரா ஆயத்துல் குர்சி. இந்த சூரா ஆயத்துல் குர்சியை நாம் ஓதுவதின் காரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பதினைந்து பலன்கள் என்னவென்றால், முதலாவது, இந்த ஆயத்துல் குர்சியை யார் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் ஓதி வருவாரோ அவர் மரணித்த பிறகு அவருக்கும் சொர்க்கத்திற்கும் எந்த ஒரு தடையும் இருக்காது, எந்த ஒரு திரையும் இருக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நேரடியாக சொர்க்கம் நுழைந்து விடுவார். இரண்டாவது, இந்த ஆயத்துல் குர்சியை ஓதுவதின் காரணமாக கிடைக்கக்கூடிய பலன், அவருடைய வாழ்க்கையில் கடன் பிரச்சனை, வறுமை பிரச்சனை, பண பிரச்சனை எதுவும் ஏற்படாது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். மூன்றாவது, அவரினுடைய ரிசுக்கில், உணவில் அல்லாஹ் அபிவிருத்தியை அதிகப்படுத்தி தருகின்றான். நான்காவது, அவர் என்ன துஆ கேட்டாலும், ஆயத்துல் குர்சியை ஓதிவிட்டு அவர் என்ன துஆ கேட்டாலும் அவரினுடைய துஆக்கள் நிராகரிக்கப்படாது, அங்கீகரிக்கப்பட்டுவிடும் என்று கூறுகிறார்கள். ஐந்தாவது, அவரினுடைய நாட்டங்கள், தேவைகள் எதுவாயினும் அல்லாஹ் அதை அவர் எதை நாடி இருக்கிறாரோ அதையே அவருக்கு அல்லாஹ் நிறைவேற்றி தரு தருகின்றான் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆறாவது, இந்த ஆயத்துல் குர்ஷியை யார் ஓதுகிறாரோ தினம்தோறும் வளமையாக அவருக்கு அல்லாஹ் இரண்டு மலக்குமார்களை சாட்டுகிறான். எதுக்காக வேண்டி என்றால் பாதுகாப்பிற்காக வேண்டி. அவர் வாகனத்தில் செல்றாரு அல்லது ஏதாவது ஒரு காட்டுக்குள்ள, அடர்ந்த காட்டுக்குள்ள பாதையில நடந்து போறாரு, எந்த விதமான அந்த பூச்சிகள் பாம்புகள் எதுவும் அவரை வந்து தீண்டி விடாமல் இருப்பதற்கு, இன்னும் அவர் வாகனத்தில் போறாரு எந்த விதமான விபத்தும் அவருக்கு ஏற்படாமல் இருப்பதற்கு அல்லாஹ் இரண்டு மலக்குமார்களை சாட்டுகிறான், யார் வளமையாக ஓதுகிறாரோ அவருக்கு. ஏழாவது, அவருக்கு இருக்கக்கூடிய பண தேவை, உடனடி பண தேவையை அல்லாஹ் நிறைவேற்றி தருகிறான். ஏதாவது ஒரு காரணமாக அவருக்கு பணம் தேவைப்படும். அப்படிப்பட்ட அந்த சமயங்களில் வேறு யாராவது மூலமாக அல்லாஹ் அவருக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்துகிறான். எட்டாவது, இந்த ஆயத்துல் குர்சியை யார் தன்னுடைய வீட்டில் ஓதுகிறார்களோ, தன்னுடைய வீட்டில் தினம்தோறும் வளமையாக ஓதுறாங்களோ அந்த வீட்டில் அல்லாஹ் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் பொழியச் செய்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்பதாவது, அவரினுடைய முகத்தில் அவரினுடைய முகத்தில் அல்லாஹ் நூறானியத்தை, அழகான தோற்றத்தை, ஒளியை ஏற்படுத்துகிறான் என்று கூறுகிறாங்க. அவர் நடந்து வந்தார் அப்படின்னா அவர் மட்டும் ஒரு கூட்டத்தில் தனியாக தெரியக்கூடிய அளவுக்கு அவருடைய முகத்தில் நூறானியத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். பத்தாவது, அவருக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள், கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீக்கி சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்து தருகிறான். பதினொன்றாவது, இந்த ஆயத்துல் குர்ஷியை திருமணமாகாதவர்கள், நீண்ட நாட்களாக திருமணம் தடை உள்ளவர்கள் ஓதி வந்தார்கள் என்றால் மிக விரைவில் அவர்களுக்கு சாலிஹான ஆண்களோ சாலிஹான பெண்களோடு திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருகின்றான். பனிரெண்டாவது, நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பாக்கியம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிறான். பதிமூன்றாவது, என்ன நோயினால் அவர் பாதிக்கப்பட்டிருந்தாலும், தீரா நோயினால் அவர் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த ஆயத்துல் குர்ஷியை ஓதி தண்ணீரில் ஊதி அதை குடித்தார் என்றால் அவரினுடைய நோய்க்கான ஷிஃபாவை அல்லாஹ் தருகின்றான். பதினான்காவது, ஜின் ஷைத்தான், இன்னும் ஜின் ஜின்கள் ஷைத்தான்கள் இதனுடைய தீங்கிலிருந்தும் அவரை பாதுகாக்கின்றான். தவறான சிந்தனைகள், தவறான எண்ணங்கள் இதிலிருந்தும் அவரை அல்லாஹ் பாதுகாக்கின்றான் என்று குறிப்பிடுகிறார்கள். பதினைந்தாவது, அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சூனியம், கண் திருஷ்டி இதை விட்டும் அல்லாஹ் அவரை பாதுகாக்கின்றான். இன்னும் இந்த ஆயத்துல் குர்சியை பற்றி கூறும்போது ஏகப்பட்ட சிறப்புகள், நிறைய சிறப்புகள் இருக்கின்றது என்று நிறைய நபர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, எப்படியாவது ஒரே ஒரு நாளில் ஒரு நாளில் முடிந்தது ஒரே ஒரு தடவையாவது ஆயத்துல் குர்சியை ஓதிவிடுங்கள். நிச்சயமாக உலகத்தில் அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை ஏற்படுத்தி தந்து விடுவான். இந்த பதினைந்து பலன்களுமே ஒரு மனிதர் அடைந்து விட்டார் என்றால் அவருக்கு இந்த உலகமே சொர்க்கமாக மாறிவிடும். அப்படிப்பட்ட ஒரு பதினைந்து பலன்களையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான சிறிய சூறா தான் இந்த ஆயத்துல் குர்சி. இன்னும் இந்த ஆயத்துல் குர்சியில் தான் இஸ்முல் ஆலம், அல்லாஹினுடைய இஸ்முத்தாத் அடங்கியிருக்கின்றது. ஹய்யுல் கையூம் என்ற வார்த்தையில் இருக்கிறது அப்படின்னு சில நபர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஆயத்துல் குர்சி அனைவரும் ஓதுங்கள். அப்படிப்பட்ட இந்த ஆயத்துல் குர்சி ஓத தெரியாதவர்கள் நான் தமிழில் கொடுத்திருக்கிறேன், இந்த தமிழில் பார்த்து ஓதுங்க. இன்னும் இந்த ஒரு ஆயத்துல் குர்சியை நான் இப்போ ஓதி காட்டுகிறேன். இதை ஓத முடியாதவர்கள் தன்னுடைய காதுகளினால் இந்த ஆயத்துல் குர்சியாவது கேளுங்கள். நிச்சயமாக இந்த பதினைந்து பலன்களையுமே அல்லாஹ் உங்களுக்கு தந்து விடுவான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்லி மன் தஅல்லதி யஷ்பஹு இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா ஹல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇம் மினல் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்ல வலா யுஹதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஆயத்துல் குர்சி ஓதத் தெரியாதவர்கள் கீழே நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பாக்ஸில் ஆயத்துல் குர்சி, இன்னும் ஆயத்துல் குர்சியினுடைய சிறப்புகள், இன்னும் இஸ்முல் ஆலம் என்ற வார்த்தை எது என்பதனை பற்றி நாம் வந்து ஒரு கட்டுரை எழுதி நம்மளுடைய அந்த சைட்டில் நம்மளுடைய அந்த கமெண்ட் பாக்ஸில் நம்ம வந்து பின் பண்ணி வச்சுருக்கோம். ஆக கண்ணியமானவர்களே, ஆயத்துல் குர்சியினுடைய முழு விளக்கங்களையும் தெரிய வேண்டும் அப்படின்னு நினை நினைக்கிறவங்க கீழே உள்ள அந்த லிங்கை கிளிக் செய்து படித்து பாருங்கள். நிச்சயமாக மேலே நாம் சொன்ன அந்த பதினைந்து பலன்களும் அல்லாஹ் உங்களினுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொலியை நான் முடித்துக்கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.